அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒம்போதாவதா வர சூலம் அப்படின்ற யோகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ஜாதகத்தில் முன்னாடியே போட்டிருப்பாங்க நீங்கள் என்ன யோகத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்ட்டு. அதை பார்த்துட்டு இதோட பலன்களும் பரிகாரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இப்போது சூலம் அப்படின்ற யோகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். சூலம் அப்படின்னா சில திசை பயணங்கள் இடையூறு அப்படின்னு அர்த்தம். சூலன்ற யோகம் ஒரு அசுப யோகம். இதில் பலன்களை பார்க்கலாம். ஜாதகருக்கு தலைமை பதவி கிடைக்குமா? தலைமை பதவி ஏற்பாரா? தந்தைக்கு மன வாழ்க்கையில பிரச்சனை இருக்குமா? தந்தையின் முதல் தொழில் எப்படி இருக்கும்? பணம் சார்ந்த விஷயத்துல அதிர்ஷ்டம் இருக்கா? ஷேர் மார்க்கெட்டு இவங்களுக்கு எப்படி இருக்கும்? கல்வி எப்படி இருக்கும்? குழந்தைனால யோகமா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஜாதகர் எதிலும் தலைமை ஏற்க தான் விரும்புவார். இஎன்டி பிரச்சனை இருக்கும். ஒரு தலைமை பதவி கிடைக்க வேணும்னு நிறைய செலவும் செய்வார், செஞ்சு மாட்டிக்குவார். தலைமை பதவி கிடைக்காது, அதுவும் நடக்காது. தந்தைக்கு மனவாழ்வில் பிரச்சனை இருக்கும். சமூகத்துல பிரபலமான ஒரு நபரா இவங்க மாறுவாங்க. தந்தைக்கு முதல் தொழில் நிலைக்காது. இரண்டு மூன்று தொழில்கள் இவங்க செய்வாங்க. ஜாதகருக்கு வந்து பிறரை அடக்கி ஆளும் குணம் இருக்கு. லொல்லு கொஞ்சம் அதிகம்தான். பணம் சார்ந்த விஷயத்துல அதிர்ஷ்டம் இருக்கு உங்களுக்கு. சீட்டு போடுறது, ஷேர் மார்க்கெட்டு மார்க்கெட்டு இதுலலாம் அதிர்ஷ்டம் இருக்கு. உயர்கல்வி கற்கிற யோகம் இருக்கு. அந்த காலங்களில் பரிசு பொருளையும் இவர் வாங்கியிருப்பார். இவங்களுக்கு சின்ன வயசுலேயே வீடெல்லாம் அமைஞ்சிரும். முப்பத்தி ஏழு வயசுக்குள்ள கட்டாயம் ஒரு அழகான வீடு அமைஞ்சிரும். முப்பத்தி மூணு டு முப்பத்தி ஏழுலையும் ஒரு வீடு அமையும். வாடகை வருமானமும் உங்களுக்கு இருக்கு. கோயில் பொறுப்புகளை இவங்க ஈடுபடுவாங்க. பொறுப்பு தேடி வரும். மதப்பற்று, மத நம்பிக்கை இவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி. அரசு பதவி, பணம் செலவழிச்சு ஏமாறுவாங்க. குழந்தை பிறந்த பிறகுதான் உங்களுக்கு யோகம். தாயார் ஆச்சாரம் மிகுந்தவங்களா இருப்பாங்க. தாய்க்கு சொத்தும் இருக்கும். ஆடு மாடு பண்ணை விவசாயம் இது மேலே அதிக ஆர்வம் இருக்கும். வீட்டில் திருட்டு போகிற இதுவும் நடக்கும். ஜாதகரே வந்து ஒரு நகையை தொலைச்சிருப்பாரு.
ஃபஸ்ட்டு ஒரு பழைய காரை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு புதிய காரு இவங்க வாங்குவாங்க. சூரியன் வந்து அவயோகி, அதனால மூத்த சகோதரம் வசதி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். முதலாளி பட்டம் ஒரு நாளாவது இவங்களை தேடி வரும். இவங்க ஒரு சுயநலவாதி. காவல் தெய்வ வழிபாடு சிறப்பை தரும். துலாம், விருச்சகம், மேசம், மிதுனம், கடகம், ரிஷபம் ராசி லக்னமாகவோ குடும்பத்தில் வரும். Initial S V P K T முதல் எழுத்து குடும்பத்தில் வரும். யோகி குரு நட்சத்திரம் விசாகம், அவயோகி சூரியன் நட்சத்திரம் கார்த்திகை, அதிதேவதை சர்பம் நாக தேவதை. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. வணக்கம்.